மாகாண சபை முறைகள் உண்மையில் ஒழிக்கப்படுமா? சாணக்கியனின் கேள்விக்கு பதில் வழங்கிய அனுர அரசாங்கம். பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் வைத்து அர்ச்சுனா ராமநாதன் தாக்கப்பட்டாரா? இவ்வாறான விடயங்கள் தொடர்பான விளக்கங்களும் காணொலிகளுடனும் உள்ளே இணைந்திருக்கலாம். புதிய பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் இன்று காலை சபாநாயகர் அசோக ரன்வல்ல தலைமையில் காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பமானது. இந்த கூட்டத்தொடரில் பாராளுமன்ற விவாத நேரத்தில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சபையில் வைத்து கேட்கின்றார், டில்வின் சில்வா தெரிவித்த கருத்து தேசிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக நான் கருதுகின்றேன். எனவே இது தொடர்பாக நான் சபையில் எழுப்பும் கேள்வி என்னவெனில், அரசாங்கம் டில்வின் சில்வாவின் கருத்து மாகாண சபை முறைமை நீக்கப்படும் என்ற கருத்து தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடை இந்த சபையில் எல்லோருக்கும் முன்னாக தெரிவிக்க வேண்டும் என அவர் தெரிவிக்கின்றார். இந்த நிலையில் அவர் கேட்கின்ற போது இந்த கருத்தின் உண்மை நிலைமை தொடர்பாக அரசாங்கம் உடனடியாக தெளிவுபடுத்த வேண்டும். இதன்போது குறுக்கெழுந்த பாராளுமன்ற சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க அவர் அந்த இடத்தில் தெரிவிக்கின்றார், சபாநாயகர் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மீது எமக்கு மரியாதை உள்ளது. அவர் இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டாம். ஏனெனில் இந்த விடயம் தொடர்பாக வேறு விதமான ஒரு அணுகுமுறை கையாளப்படுகின்றது. டில்வின் சில்வா அரசாங்கத்தில் இல்லை. இது தொடர்பாக தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரனுடன் தனிப்பட கதைத்து அது தொடர்பான விடயங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. அதாவது ஸ்ரீதரன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இது தொடர்பாக நாம் தனிப்பட கலந்துரையாட உள்ளோம். குறித்த கூட்டத்தொடரில் டில்வின் சில்வாவை தவிர்த்து நாங்கள் இது தொடர்பாக அனைவரும் ஒன்று சேர்ந்து இது தொடர்பாக கதைத்து முடிவினை எடுப்போம். எனவே இந்த சபையில் இது தொடர்பாக இப்போது அவசரப்பட வேண்டாம் என பிமல் ரத்நாயக்க சபையிலே வைத்து தெரிவிக்கின்றார். அந்த வகையில் தற்பொழுது பேசுபொருளாக மாறியுள்ள மாகாண சபை முறை நீக்கப்படும் என்பது தொடர்பாக பேசி முடிவினை எடுப்போம் என அரசாங்கம் தனது முடிவினை இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் பிமல் ரத்நாயக்கா ஊடாக தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. இனிவரும் காலங்களில் எவ்வாறான பேச்சுவார்த்தைகளில் எவ்வாறான முடிவுகள் எட்டப்படும், எவ்வாறான நிலைப்பாட்டை தேசிய மக்கள் சக்தி கொண்டுள்ளது என்பது தொடர்பாக நாங்கள் இனிவரும் காலங்களில் பேச்சுவார்த்தைகள் அறிவிக்கப்பட்ட பின்னர் பேச்சுவார்த்தையில் பேசப்படும் விடயங்கள் தொடர்பாக ஆராய்ந்து தெளிவாக அந்த நிலைப்பாட்டை நாம் வெளிப்படுத்துவோம். இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் சென்றவர் வைத்தியர் கலாநிதி வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன். இவர் வந்து இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் தனக்குரிய நேரம் கிடைக்காமை தொடர்பாக கருத்து தெரிவித்து ஒரு பாராளுமன்றத்தில் குழப்பமான சூழலை அவர் ஏற்படுத்தியிருந்தார். அதாவது அவர் பாராளுமன்றத்தில் இன்றைய தினம் குறுக்கிட்டு தனது நேரம் தொடர்பாக சபாநாயகரிடம் ஒரு கருத்தை முன்வைத்தார். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் தனக்குரிய விவாத நேரத்தை தான் பேசுவதற்குரிய நேரத்தை கேட்பதற்காக எதிர்க்கட்சி அலுவலகத்துக்கு சென்றிருந்த போது அங்கு அவர்கள் என்னை தாக்கும் வகையில் நடந்து கொண்டதாகவும் அநாகரிகமாக அவர்கள் பேசியதாகவும் அவர் சபையில் வைத்து நேரடியாக தெரிவிக்கின்றார். இதனால் இது தொடர்பான நடவடிக்கையை சபாநாயகர் எடுக்க வேண்டும் என அவர் சபையில் தெரிவிக்கின்றார்.
ඔබතුමාට.
නායක
ලේකම්වරයා ඉදිරියේ බොහොම අශෝභන ලෙස හැසිරුණා.
இதன்போது எதிர்க்கட்சி உறுப்பினரான எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவின் கட்சி உறுப்பினரான நளின் பண்டார இது தொடர்பாக அவர் உடனே பதில் எழுந்து அந்த சபையிலே எழுந்து கருத்து தெரிவிக்கின்றார். இவர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் மிகவும் கீழ்த்தனமான முறையில் நடந்து கொள்கின்றார். அவ்வாறு எதிர்க்கட்சி அலுவலகத்தில் ஒரு விடயமும் நடக்கவில்லை. நேரம் தொடர்பான உரிய நடைமுறையை அவருக்கு தெளிவுபடுத்தினோம். சபாநாயகர் ஊடாகவே நேரம் வழங்கப்படுகின்றது என்பதை தாம் தெரியப்படுத்தினோம். இவர் அநாகரிகமாக நடந்து கொள்கின்றார் என சபையில் அவர் வைத்து தெரிவிக்கின்றார்.
කරලා තියෙනවා. අර සමහරු උගත් වුණාට බුද්ධිමත් නෑ.
ඔබ
ඒ නිසා ඔබතුමිය මූලාසනයෙන් මේකට පරීක්ෂණයක් පවත්වන්න, මේ ගැලපෙන්නේ නැති මන්ත්‍රීවරු මේ විපක්ෂයේ තියන්න එපා, වෙන තැනක වාඩි කරවන්න.
ඔබතුමා ඔබතුමා ඉඳග ඉඳගන්න දෙන්නම මන්ත්‍රීතුමාලා දෙන්නම
මම පළවෙනි සැරේ මේ පාර්ලිමේන්තුවේ ඇවිල්ලා ඉන්නවා. මෙහෙමයි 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 මට
නෑ. නම්බර නම්බර එක කියන්නකෝ.
මේ නෑ නෑ මම දැන් කතා කරන්න ගියා විපක්ෂ නායකගේ ඔෆිස් එකට.
ස්ථාවර නියෝග ස්ථාවර නියෝග අංක
ම- මට වෙන් වෙන්- වෙන් කරපු බලාව බලන්න. එතකොට මෙතන සුජිත් කියලා පුද්ගලයා මට ගැව්වා.
ස්ථාවර නියෝග අංකය ස්ථාවර නියෝග අංකය සඳහන් කරන මන්ත්‍රීතුමා මන්ත්‍රීතුමා
හරිද? මේ මේක අපේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ සිද්ධ වෙනවා නම්, මේක අපේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ සිද්ධ වෙනවා නම් කොහොමද මහත්තයා මේ අපි පාරවල් වල යන්නේ?
කතා කතා කතානායකතුමාට පැමිණිලි කරන්න මන්ත්‍රීතුමා. දැන් දැන් ඉඳගන්න.
දැන් මේ මේ පුද්ගලයා මට ගැව්වා ඔෆිස්. දැන් අර පුටු සි- සිද්ධිය නිසා මේ මේ සුජිත් කියලා මට මම ඩොක්ටර් කෙනෙක්, මට අත උස්සන්න බලාවක් යන්නේ නැහැ.
ගරු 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 නිශාන්ත සමරවීර මන්ත්‍රීතුමා ගරු නිශාන්ත සමරවීර මන්ත්‍රීතුමා.
හැබැයි මං ඒක කරන්නේ නැහැ. ඔබ.